ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்துட்டு மதியானம்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ வந்துட்டு 2 மணி ஆயிடுச்சு. மதிய சாப்பாட்டை சாப்பிட்டு மாட்டை அப்படியே கட்டிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நானும் பாப்பா தம்பி, பாப்பா நடந்து போயிட்டுருக்கா, தம்பி நடக்கலன்ட்டான். ஸோ அவனையும் தூக்கிட்டு ஸோ நடந்தா போகிறோம். எப்போவுமே நடந்தான் போவேன் அம்மா வீட்டுக்கு. ஸோ பாப்பாவும் மதிய சாப்பாட்டை சாப்பிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு பார்க்கலாம். எங்கள் ஊர் அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அவங்க அக்கா நடக்கும், அவனும் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அம்மா வீட்டுக்கு இதான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற வழி. இதாங்க எங்கள் ஊர். இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாகவே சுற்றி கிராமந்தான், எல்லாமே விவசாயந்தான். இந்த ஹேர் பேக் ஒன்று அவனுக்கு எடுத்துக்கணும். ஸோ அவனோட திங்ஸ் எல்லாம் அதில் தான் இருக்கும். பார்த்தீங்களா எங்கள் வில்லேஜை பார்த்தீங்களா? ஃபுல்லாமே விவசாயம் தாங்க. ஸோ இந்த பக்கம் தண்ணி இல்லை, அதனால் சும்மா போட்டாங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நெல் தான். இந்த நெல் வந்து இப்போ பொங்கலுக்கு அறுத்துருவாங்க. பொங்கல் கட் பண்ணி இதில் தான் பொங்கல் செய்வாங்க. எவ்வளோ லென்த்தாக போட்டிருக்காங்க பாருங்கள். அங்கே எல்லோ கலரில் தெரியுது எல்லாமே நெல் தான். சைடு வர்ற வரையும் எல்லாமே நெல் தான். நடங்க நடங்க போகலாம். ஏதோ கொஞ்சம் ஆதி வந்து என்னைய ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. என்னால் தூக்கிட்டு வரவே முடியல, தூக்கிட்டு நடக்கவே முடியல. ஸோ எக்கல்லையும் உட்கார மாட்டேங்கிறான். அவனாலேயும் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியலையாட்டிருக்கு, உட்கார மாட்டேங்கிறான். ஓடுப்பா அவனோட அக்காவை தம்பியோட. ஸோ எங்கள் நடைபாதை பயணம் தொடங்கி விட்டது. ஸோ 2 கிலோமீட்ரு போகணுங்க. 1 கிலோமீட்ரு 2 கிலோமீட்டர் இல்லை, 2 கிலோமீட்ரு நடக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ என் பையன் நடந்து வர அழகை பாருங்கள். கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்து என்னைய ரெஸ்ட்டு கொடுத்துருக்கான் எனக்கு 2 பேரும். அம்மா அப்பா வீட்டு தோட்டத்துக்கும் வீட்டுக்கும் வந்து 1.5 கிலோமீட்ரு வருங்க. ஸோ எப்போவுமே இந்த பாதை வழியாக நாங்கள் நடந்தான், சின்ன வயசுலேருந்து நடந்தான் போவோம், நடந்தான் வருவோம். வீட்டில் எங்களுக்கு எந்த ஒர்க்குமே இருக்காது. தோட்டத்தில் தான் வந்துட்டு எங்களுக்கு எல்லா வேலையுமே. அதனால் எப்போவுமே வந்துட்டு 20 வருஷமாக, குறைஞ்சது 15 வருஷம்னாலும் சின்ன வயசுலேருந்து நாங்கள் பிறந்து விவரம் தெரிஞ்சு நடக்க தெரிஞ்சதுலேருந்தே நாங்கள் நடந்து தான் போவோம் தோட்டத்துக்கு. இந்த பாதை வழியாக நடந்து தான் வருவோம். மேக்ஸிமம் 1.5 கிலோமீட்ரு வருங்க தோட்டத்துக்கு வீட்டுக்கும். இளமையில் வந்து எதுவுமே தெரியலைங்க. ஒரு வசனம் உண்டு தெரியுங்களா, இளமை ஊஞ்சலாடுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் நடந்து அப்போ நடந்து போகிறது வர்றதுங்கிறது ஒரு சிரமமாகவே தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப முடியலைங்க. அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நடக்க முடியலை. அதனால் அப்பா கிட்ட சைக்கிள் ஒன்று ரெடி பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அப்பா ஒரு சைக்கிள் ஒன்று ரெடி பண்ணி தந்திருந்தாங்க. ஸோ இப்போ அந்த சைக்கிள் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. அந்த சைக்கிள் ரிப்பேர் ஆகலைன்னா வந்துட்டு நமக்கு எந்த சிரமமும் இருக்காது. ஸோ ஆதிக்குட்டி ஏதோ ஓரளவுக்கு இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப நன்றி சொல்லணும் ஆதிக்கு. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து 2 கிலோமீட்டர் அவனை தூக்கிட்டு நடக்க மாட்டேன், கேஸ் மூசுன்னு வாங்கும். இப்போ அதுக்கு மேலே நடக்க முடியலன்னு தூக்க சொல்லிட்டான். அந்த அளவுக்கு நடந்து வந்ததே அவனுக்கு நன்றி.
அந்த சைக்கிள் வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க இப்போ. அதனால அப்பா கொண்டு விராலிமலையில் தான் கொண்டு போய் வேலை பார்க்கணும். வண்டியிலே கட்டிட்டு போய் அங்கே கடையில் கொடுத்து அப்புறம் வேலை பார்த்து திருப்பி அந்த வண்டியிலே அந்த மெயின் பைபாஸில் கொண்டுட்டு வருவாங்க. ஸோ அதனால் எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குதுங்க. வயசான காலத்தில் அப்பாவை போட்டு சிரமப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் நாளாகிடுச்சுன்னா நம்மளே ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்துட்டு கூடிய சீக்கிரம் சைக்கிளை ரெடி பண்ணி ஆகணுங்க. தூக்கிட்டு தாம்மா வரேன், அப்புறம் இறக்கி விட்ருவேன் கீழே அழுதுன்னா. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே குளத்து வேலை ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் நடுவில் வந்து உடம்பு சரியில்லாதனால நான் குளத்து வேலைக்கெல்லாம் போகலங்க, ஏரி வேலைக்கு. ஸோ குளத்து வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இவனையும் தூக்கிட்டு சாப்பாடு கூட எல்லாம் தூக்கிட்டு என்னால் நடந்து போகவே முடியாது. அதனால் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நாளைக்குள்ளே, இன்னும் ஒரு வாரம் இருக்குது, அதுக்குள்ளே வந்துட்டு ஸோ அப்பாவை சைக்கிள் ரெடி பண்ணி தர சொல்லணும். இங்கே பார்த்தீங்களாங்க, இதாங்க எங்கள் ஊர் பைபாஸு, திருச்சி டு மதுரை போகிற பைபாஸு. ஒரு வழியாக பைபாஸை வந்து அடைஞ்சிட்டேங்க. ஸோ பைபாஸை வந்து அடைஞ்சிட்டாமாவே எப்போவுமே ஒரு சந்தோஷம் வந்துடும் மனசில். ஏன்னா பைபாஸுக்கு பக்கத்தில் தான் தோட்டம், அதுக்கு அங்கிட்டு அப்படியே காட்டு வழியாக நடந்து போயிடலாம். அதனால் ஒரு சந்தோஷம் வந்துடும். ஒரு வழியாக பைபாஸை வந்து அடைந்துட்டோங்க. எங்கள் பைபாஸ் பார்த்திங்கன்னா 4 வழிச்சாலை. இந்த பக்கமும் ரோடு, இந்த பக்கமும் ரோடுங்க. பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் ரோடு. ஸோ நடு சென்டரில் இந்த கட்டை மாதிரி கட்டிருப்பாங்க. எங்கள் பைபாஸ் ரோட்டை விட்டு கடந்துட்டோம்னாவே கொஞ்சம் கடந்த மாதிரிங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைபாஸ் ரோட்டை விட்டு கடக்கிறது, ஸோ அங்கே வந்து நான் அந்த ரோட்டில் அரை மணி நேரம் நிற்கணும். அதான் இங்கே பெரும் பிரச்சனையே. ஏன்னா வண்டி இந்த பக்கமும் இந்த பக்கமும் போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் கால் மணி நேரம், அந்த பக்கம் கால் மணி நேரம், முழுவே அரை மணி நேரம் நிற்கணும். அதுவே அந்த வெயிலில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக நடந்து வந்துட்டேங்க. இதாங்க எங்கள் தோட்டத்து பக்கத்தில் இருக்கிற கோயில். ஸோ ஊருக்கு எல்லை தெய்வம், காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்துட்டு எங்கள் தோட்டத்துக்கு இந்த கோயில் வந்து சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா சொல்லுவாங்க. இந்த குளத்துல தாங்க இப்போ இந்த குளத்தை பார்க்கையிலலாம் ரொம்ப அழுகையாக வருது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்கிற வாழ்க்கையை விட நாங்கள் அப்போ வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? அந்த சந்தோஷத்தெல்லாம் யாராலையுமே நிவர்த்தி பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ஆடு மாடு இங்கே பார்த்தீங்களா அந்த குளம் எவ்வளோ பெரிய ஏரியா ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்குள்ளெல்லாம் கொண்டு வந்து ஆட்டு மாட்டை விட்டுட்டு இந்த கோயிலில் வந்து நல்லா மிட்டாயி தீனி வாங்கி சாப்பிட்டுட்டு பேசாமல் படுத்துருக்கிறதா வேலை. ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, விளையாடுவோம். இப்போ அந்த குடுப்பினே இல்லாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சாமி என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா ஐயனார் சாமி. ஸோ வருஷத்துக்கு ஒருக்க திருவிழா நடக்கும். ஆலமரமா அரச மரம், அரச மரங்க, சாரி மறந்துட்டேன். ஸோ இந்த அரச மரத்தில் தாங்க மாட்டெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டு மாடெல்லாம் அங்கிட்டு மேயும். இந்த அரச மரத்தில் தான் படுத்திருப்போம். வந்து பார்க்க தாங்க கோயில் சின்னமாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு கருப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் இது ஃபேமஸான சாமிங்க. அப்பா வந்து இதுக்கு வருஷம் வருஷம் ஒரு கிடா ஒன்று வெட்டிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு காவல் தெய்வம், நம்ம நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டு காவல் தெய்வம் அப்படிங்கிறனால வருஷ வருஷத்துக்கு ஒரு கிடா ஒன்று வெட்டுவாங்க. பார்த்தீங்களாங்க, கோயிலெல்லாம் விட்டு கடந்து போயிட்டுருக்குறோம். ஸோ இந்த கோயில் திருவிழாலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோவில் எடுத்து போடுறேங்க. ஸோ ரொம்ப பெருசாலாம் நடக்காது, சிம்பிளாக பொங்க வச்சு கிடா வெட்டுறவங்க ரொம்ப சிம்பிளாக தான் நடக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அம்மா அப்பாட்ட சொல்லவே இல்லை, நான் சொல்லாமல் தான் வரேன். சரி சர்ப்ரைஸாக போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் வந்தால் கூட திட்ட மாட்டாங்க, ஆனால் இப்போ வந்தால் திட்டுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காலையில் வந்தால் நல்லா இருந்திருக்கும், இப்போ மதியானம் சாயங்காலமாக வாரீங்க அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இருந்துட்டாலும் நம்ம சுச்சுவேஷன் இந்த நிலமை அப்படி தானேங்க. ஸோ நம்ம மாட்டை மேய்ச்சி கட்டிட்டு நம்ம ஒர்க்கு அங்கே வேலையை முடிச்சுட்டு தான் வர முடியும். ஸோ நமக்கு யார் பார்ப்பாங்க சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, தோட்டத்தை பக்கம் நெருங்கிட்டோம். ஸோ நாங்கள் தோட்டத்து பக்கத்தில் போனோன்னே காமிக்கிறோம் பாருங்கள். என்னால் அந்த அளவுக்கு இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியலங்க. ஸோ தம்பி இந்த பக்கம் கை இழுக்குது, பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக தோட்டத்துக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மா இங்கே நிற்கிறாங்க பாருங்க. ஸோ வந்து இது வந்து எங்கள் மாமா வீட்டு காடு. எங்கள் மாமா வீட்டு காட்டில் வந்து கருது கட் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. எங்கள் அம்மா ஆட்டுக்குட்டி மேய்ச்சிட்ருக்காங்க. இங்கே வர்றாங்க பார்த்தீங்களா? ஸோ எங்கள் ஆடு பாருங்கள் அங்கே நிற்கிது. கருப்பாக தெரியுதா தெரியுது இல்லைங்களா? இது என்ன இதில் கையில் அது என்னது இது? இந்த வண்டியில் கருது அடிக்கையில் உதிர்ந்த நெல்லை பொறுக்கிறியா? இங்கே பார்த்தீங்களா? ஸோ கருது வந்து வண்டி விட்டு அறுத்துருக்காங்க. அதில் வந்து கட் பண்ணி உதிர்ந்த நெல்லாமா. எவ்வளோ நெல் வந்து கையில் அறுத்தாங்கன்னா இந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் கையில் அறுக்கலை அப்படின்னா அப்படி தான் உதிர்ந்து கொட்டும்.
ஆதிக்குட்டியை வந்து அம்மா தூக்குனாங்க. ஸோ பக்கத்துலேயே வரமாட்டான், ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டான். அதனால் கொஞ்சம் தூரமாகவே நின்று கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அப்புறம் தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பேசிகிட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆட்டம் மேய்டா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வா கொஞ்ச நேரம் போய் ஆட்டம் மேய் அப்படின்னு சொல்லி தம்பியை வம்பிழுத்துட்ருக்காங்க. ஸோ அதான் நின்று பார்த்து நான் சிரிச்சிட்ருக்கேன்.
இங்கே பார்த்தீங்களாங்க, அம்மா வந்தாங்க, கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் ஆடு வந்து அடுத்த காட்டுக்கு போக ஆரம்பிச்சிருச்சுங்க. அம்மா அங்கிட்டு வரவும் அதனால் போய் அம்மா திருப்பி மடக்கி அலப்புறாங்க. இந்த காடு யாருதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வீட்டு காடுங்க. எங்கள் தாய் மாமா வீட்டு காடு. எங்கள் தோட்டம் பக்கத்துலேயே இருக்குது. அவங்க வந்து இப்போ கருது வந்து வண்டி விட்டு கட் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. ஃபுல்லாகவே விளைஞ்சிடுச்சாமா, கட் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. அதில் வந்து கீழே உதிர்ந்து கிடக்கும் இல்லைங்களா, அந்த நெல்லை தான் அம்மா பொறுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களாங்க, ஒரு சீமை கருவ மரம். இது வந்துட்டு கருவ மரம்னு சொல்லுவாங்க. அதில் பாருங்கள், ஒரு கைப்பிடி வந்து கருதை வந்து கட்டி விட்ருக்காங்க. இது எதுக்குன்னு தெரிஞ்சால் உங்கள் ஊரில் நீங்கள் எதுக்காக இதை கட்டுவீங்க அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். தூரை கட் பண்ணி இந்த மாதிரிக்கு ஒரு தூரம் இல்லாட்டி 2 தூர் 3 தூர் அந்த மாதிரி கணக்கு வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமிக்கு கட்டிடுவாங்கங்க. ஸோ சாமிக்கு கட்டின பிறகு தான் வந்துட்டு இந்த கட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக கட்டியிருக்காங்க. எங்கள் சைடு உள்ள வழக்கம் அப்படி, உங்கள் சைடு உள்ள வழக்கம் எப்படின்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா? ஸோ ஒரு வழியாக எங்கள் தோட்டத்துக்கு வந்துட்டோம். எங்கள் தோட்டம் இப்படி தான் இருக்கும். இந்த கூடை வந்து ஆடு கட்டுற கூடைங்க. இதில் தான் ஆடு கட்டுவோம். அப்பா வந்து நைட்டுக்கு இங்கே காவலுக்கு இங்கே இதில் படுத்துக்குவாங்க.
பார்த்தீங்களா, அப்பா வந்து அங்கே கல்லில் உட்காந்துருக்காங்க. ஸோ அம்மா ஆடு மேய்க்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் வரவும் எங்கள் அம்மாவும் ஆட்டை ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க எங்களை பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் வந்து நிறையா வெள்ளாடு நிற்கும். ஆனால் இப்போ வந்துட்டு வெள்ளாடு மட்டும்தான், மாடு இல்லை. ஸோ மாடு எல்லாமே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தனால எல்லாமே செத்து போச்சு. இதாங்க எங்களுடைய ரியல் லைஃப். இப்படி தான் எப்போவுமே போவோம். ஆதி வந்தோடனே அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழி அடைச்சி போட்டிருக்காங்க, அதை பிடிச்சிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் லைஃப்பில் உள்ளதை ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு கொஞ்சம் லென்த்தாக வரனால நான் ரெண்டு பார்ட்டாக போடலான் இருக்கேன். ஸோ இது மொதல் வரும். அடுத்து நாங்கள் இப்போ தான் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கு மேலே என்னென்ன வேலை பார்க்குறோம், ஸோ எப்படி இருந்துட்டு இப்போ வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், நன்றி.